Vallarai எப்படி பதியம் போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த கீரை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெலிசாக கொடி மாதிரி போகும். அந்த கொடியில் வந்து கேப் விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி கணு கணுவாக இருக்கும். இந்த கணுலேருந்து தான் உங்களுக்கு இலைகள்லாம் வரும். இந்த கணுவே வந்து நீங்கள் மறுபடியும் மண்ணில் புதைச்சி வச்சிங்கன்னா அதுலேருந்து வேர் பிடிச்சி அது ஒரு தனி செடியாக வரும். நம்ம அப்புறம் மெயின் செடியிலேருந்து கட் பண்ணி எடுத்து தனியாக நட்டுக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் ரெண்டு இலையோட சின்னதாக கொடி வந்திருந்தது. அதை நான் இந்த இடத்துல பதியம் போட்டு வச்சுருந்தேன். பதியம் போட்டதுக்கப்புறம் அது நல்லா வேர் பிடிச்சி நிறைய இலைகள் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து அந்த மெயின் செடியிலேருந்து கட் பண்ணி எடுத்து நம்ம தனியாக இன்னொரு தொட்டியில் வச்சுக்கலாம். ஒரு சின்ன இலையோடு இருந்த அந்த கணுவை தான் இந்த இடத்துல நட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இது வந்து எப்படி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இப்போ இந்த செடியை வந்து இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு தனியாக நம்ம பிரித்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வேர் பிடிச்சி வந்திருக்குன்னு. இது மாதிரி இன்னும் 2-3 இடத்துலையும் பதியம் போட்டிருந்தேன். அதையும் எடுத்து வேறு வேறு தொட்டியில் இப்போ வைக்க போகிறேன். அவ்வளோதாங்க. வல்லாரைக்கீரை ஒரு 4-5 செடி பதியம் போட்டு வேறு வேறு தொட்டியில் மாற்றி வச்சாச்சு. இதே மாதிரி தாங்க வெத்தலை செடியும் வந்து பதியம்.